அதே போல இன்றைக்கு கட்டுமான தொழில் கடுமையா பாதிச்சிட்டுது. அண்ணா திமுக ஆட்சியில எம் சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துது. இப்ப திமுக ஆட்சியில ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு யூனிட், ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம், இப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்குது. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம், இப்ப எழுபதாயிரம் விற்குது. ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில எட்டு ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்கும், திமுக ஆட்சியில எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபாய் வரைக்கும் விற்குது. சிமெண்ட் ஒரு மூட்டை இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்குது, இப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்குது. அதுபோல மரம் இருநூறு சதவீதம் ஏறி போச்சு. இனி திமுக ஆட்சியில வீடே கட்ட முடியாது. வீடு கட்டணும்னா கனவுல வீடு கட்டலாம், கனவுல பார்த்து மகிழ்த்துக்கலாம். நிஜத்துல வீடே கட்ட முடியாது இந்த ஆட்சி இருக்கின்ற வரை. அதே போல டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்ல பத்து ரூபா யாரு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. செந்தில் பாலாஜி. நம்ம யாரும் கடைக்கு போகாதீங்க, திமுக காரர் அதிகமா கடைக்கு போகிறாங்க. அவன் பணம் தான் மேல போயிட்டு இருக்குது. ஆக ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அவர்கள் கூடுதலா அந்த டாஸ்மாக் கடையில வாங்கினாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது டாஸ்மாக் கடையில. அப்படின்னா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்து நானூறு கோடி போயிருக்குது. இந்த நாலு வருஷத்துல நாலரை ஆண்டுல சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து மட்டும் இந்த பத்து ரூபா வசூல் பண்ணி மேலிடத்துக்கு போயிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசு தொடர வேண்டுமா? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் விசாரிக்கப்பட்டு இதில் யார் யார் தவறு செய்தார்களோ அவர் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.